ஹே பண்டி, இது எப்படிடா செஞ்ச? பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குடா. அப்படியே தொட்டோம்னா பலூன் மாதிரி ஸ்லைம் மாதிரி இருக்கு. எனக்கும் செஞ்சு தாடா.
சிவானி, பண்டி ஒரு நிமிஷம் நில்லுங்க. நான் என்ன வாங்கிட்டு வர சொன்னேன்? கிராஃப்ட் செய்யலாம் டேப் கொண்டு வான்னு சொன்னால் நீங்கள் டேப் கடையவே கொண்டு வந்துட்டீங்க.
மாயாக்கா, நீ என்ன டேப் பேர் சொன்னேனே எனக்கு தெரியலக்கா. அதனால கடையில இருக்கிற எல்லா டேப்பையும் ஒன்றும் வாங்கிட்டு வந்துட்டேன்க்கா.
ஏண்டா பண்டி, உன்கிட்ட டேப் பேர் சொல்லி தானடா அனுப்புனேன். சரி விடுங்க, எல்லா டேப்பையும் பற்றி இன்றைக்கி தெரிஞ்சுக்கிங்க. சிவானி, மீரா, பண்டி, சிக்கு எல்லாரும் வாங்க. இன்றைக்கி எல்லா டேப்பை பற்றி நான் சொல்கிறேன், ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கிங்க, ஓகேவா? இந்த டேப் பேர் Nano tape. யூஸ் பண்ணி நிறைய பால்ஸ் மாதிரி பபிள்ஸ் மாதிரி செய்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு பீஸ் ஆஃப் டேப்பை கட் பண்ணிவிட்டு அதை வந்து ரெண்டாக மடித்து அதை சுற்றி பார்டரில் ஒட்டிடணும். ஒட்டினதுக்கப்புறம் ஒரு பம்போ இல்லை சிரஞ்சோ யூஸ் பண்ணி, இப்போ தண்ணி விடுறதா இருந்தால் சிரஞ்சு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதில் பம்ப் பண்ணனோம்னா அதில் இப்போ ஏர் ஃபில் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தோம்னா அழகான ஒரு குட்டி பலூன் மாதிரி செய்யலாம். இதை வச்சு நிறைய டாய்ஸ் கூட செய்கிறாங்க. இன்னும் இதுக்குள்ளார கிளிட்டர்ஸு அந்த மாதிரிலாம் போட்டு கலர்ஃபுல்லாக செய்கிறாங்க. இல்லை மேலே ட்ராயிங் வரைஞ்சி செய்கிறாங்க. இது பார்க்கவே ஒரு சாட்டிஸ்ஃபைடான வீடியோ தான். இந்த பலூன்ஸை வச்சு நம்ம ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு குட்டீஸ் எல்லாம் விளையாடுறாங்க.
வாவ், செமையா இருக்கு. எனக்கு கூட மாயாக்கா கொஞ்ச நேரம் விளையாடிட்டு தரேன்.
அடுத்து டெக்கரேட்டிவ் டேப் பார்க்க போகிறோம். இந்த குட்டி குட்டி சைஸ்லேயும் கிடைக்கிது, பெரிய சைஸ்லேயும் கிடைக்கிது இந்த டேப்பு. இந்த டேப்பை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஏதாவது டெக்கரேட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ண போகிறோம். இதை என்ன சொல்லுவாங்கன்னா கிளிட்டர் ஷைனிங் டேப்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமா மாயாக்கா, நான் கூட இந்த டேப் நிறைய கலர்ஸ்ல வீட்டில் வச்சிருக்கேன்க்கா. இந்த டேப்ஸை வச்சு நான் வீடு ஏதாவது கட்டுறது இல்லை டெக்கரேட் பண்ணுறது, க்ரீட்டிங் கார்டுன்னு சொல்லிட்டு நிறைய இதுக்கு யூஸ் பண்ணுவாங்கக்கா. இது பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும்.
கரெக்டாக சொன்ன சிவானி. இது நிறைய டெக்கரேஷன் பர்பஸ்க்காக தான் யூஸ் பண்ணுவோம். இதில் வந்து 2 ரூபாயில், 5 ரூபாயில், 10 ரூபாயில், இல்லை அதுக்கு விலை அதிக விலையிலன்னு எல்லா விலையிலையுமே கிடைக்குது சிவானி.
அக்கா, எங்க வீட்ல இன்னும் கிரீன் கலர், ரெட் கலர்லாம் இருக்குங்கக்கா. அந்த டேப் போய் எடுத்துட்டு வரட்டுமா?
இருக்கட்டும் வண்டி. இங்கே இருக்கிறதுலையே இப்போ நம்ம இந்த கிளிட்டர் டேப் மாதிரி பார்த்தோம். அடுத்தது அந்த க்ரீன் கலர் பாருங்கள், இன்னும் கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும். இது பார்க்கவே இன்னும் அழகாக இருக்கும். இன்னும் வாஷி டேப்ஸ்ன்னு தான் சொல்லியிருக்குது. அது டெக்கரேட்டிவ்க்காக புக்ஸ்லலாம் இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
இது என்ன டேப்க்கா இவ்வளோ பெருசு இருக்கு?
இதுவாடா பண்டி, இதோட பேர் தான் பேக்கேஜிங் ப்ரௌன் டேப்னு சொல்லுவாங்க. இது வந்து ஏதாவது பேக் பண்ணி பார்சல்ஸ்லாம் வருது இல்லை, அந்த மாதிரி பார்சல்ஸ்க்கு வந்து இது யூஸ் பண்ணுவாங்க. இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த டேப்பு.
ஆமாக்கா, எங்கள் வீட்டில் ஏதாவது ஆர்டர் போட்டாங்கன்னா கூட அந்த பார்சல் மேலே இந்த மாதிரி டேப் தான்க்கா எங்கள் அம்மா பிரித்து எடுப்பாங்க. நான் பார்த்துருக்கேன்.
கரெக்டாக சொன்ன சிவானி. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது இன்சுலேஷன் டேப்னு சொல்லுவாங்க, அதாவது எலக்ட்ரிக்கல் டேப்னு சொல்லுவாங்க. இது வந்து அந்த மாதிரி ஒயர் இதெல்லாம் சுற்றி வரத்துக்கு, இந்த பைப் இதெல்லாம் சுற்றுறதுக்கு இந்த எலக்ட்ரிக்கல் யூஸ்க்காக இந்த டேப் யூஸ் பண்ணுவாங்க. அடுத்ததாக நம்ம யூஸ் பண்ணுறது டிரான்ஸ்பரண்ட் அட்ஹெசிவ் டேப்ஸ், அதாவது செல்லோ டேப்னு சொல்லி சொல்லுவாங்க எல்லோரும். இந்த டேப் வந்து நம்ம வீட்லேயே எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த டேப் வந்து நம்ம ஏதாவது புக் கிழிஞ்சிருச்சு இல்லை அதாவது இமீடியட் பர்பஸ் அந்த மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். இந்த டேப்பில் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். இது எல்லா சைஸ்லேயும் கிடைக்குது, சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் கிடைக்குது.
இது என்னக்கா?
இது பேர் தான் பிளாஸ்டிக் கர்லிங் ரிப்பன் டேப்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் பிளாஸ்டிக் இது மாதிரி இருக்கும். இது எதுக்கு மோஸ்ட்லி யூஸ் பண்ணுவாங்கன்னா கிராஃப்ட் இதுக்காக தான் யூஸ் பண்ணுவாங்க. இதை கரெக்டாக கட் பண்ணணும், இல்லைன்னா அது அப்படியே கிழிஞ்சிட்டு வர மாதிரி ஆகிடும். இதை வந்து நம்ம நிறைய கிராஃப்ட்டு ஏதாவது செய்கிறதுக்காக இதை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற டேப் ரொம்ப யூஸ்ஃபுல்லான டேப்பு. இது வந்து டிஷ்யூ டபுள் சைடட் டேப்புன்னு சொல்லுவாங்க. இந்த டேப்பை வந்து நம்ம சின்னதாக கட் பண்ணிவிட்டு அது மேலே இருக்கிற பேப்பரை வந்து தேய்ச்சிட்டு உரிச்சு எடுத்துடலாம். உரிச்சு எடுத்தோம்னா பாருங்கள், கீழே இருக்கிறது தெரியவே இல்லை. ஆனால் இதில் வந்து கம் இருக்குது. இது மேலே நம்ம ஏதாவது வேணுங்கிற திங்ஸை ஒட்டிடலாம். இப்போ பாருங்கள், நான் இந்த பேப்பரை ஒட்டுறேன். இது எப்படி ஸ்ட்ராங்காக ஒட்டியிருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதுவும் ஒரு டபுள் சைடட் டேப் தான். இது பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஃபோம் டபுள் சைடட் டேப்புன்னு சொல்லுவாங்க. இது மோஸ்ட்லி கிராஃப்ட் ஐட்டம்ஸ்க்கு எதுக்காவது யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம வாலில் ஏதாவது ஒட்டணும் அப்படின்னா அந்த டேப்பை ஒட்டிட்டு அது மேலே இருக்க பேப்பரை கிழிச்சிட்டு இப்போ நம்ம வாலில் ஒட்டிடலாம். இது ஒரு லைட் வெயிட்டு தாங்குன்னு வச்சுக்கிங்களேன். அந்த இதை விட இது இன்னும் கொஞ்சம் வெயிட் தாங்கும் டிஷ்யூ பேப்பரை விட.
அக்கா, இந்த டபுள் சைடு டேப் நானும் வச்சுருக்கேன்க்கா. எங்கள் ஊர் ஃபேன்சி ஸ்டோர்லேயே கிடைக்கிது, 10 ரூபா தான்.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது மாஸ்கிங் டேப். இந்த டேப் வந்து நம்ம ஈஸியாக டியர் பண்ணிடலாம் கையிலேயே கூட. இது யாருக்கு மோஸ்ட்லி யூஸ் ஆகுதுன்னா பெயிண்டர்ஸ்க்கும் கார்பெண்டர்ஸ்க்கும் யூஸ் ஆகுது. நம்ம ஒரு பேப்பரில் ட்ராயிங் பண்ணுறோன்னா கூட இதை பார்டரில் ஒட்டிட்டு ட்ராயிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை பிரித்து எடுத்துடலாம். அடியில் கம் மாதிரிலாம் இருக்காது. பார்க்கவே ரொம்ப நீட்டாக அழகாக அந்த ட்ராயிங் இருக்கும்.
அக்கா, இந்த டேப் எனக்கு தெரியும். இது நானோ டேப் தானே? வைரல் நானோ டேப்க்கா. இதை நான் யூடியூப்ல நிறைய வீடியோஸ்ல பார்த்திருக்கேன்.
கரெக்டாக சொன்ன பண்டி, இது உங்கள் எல்லாருக்குமே பிடிச்ச நானோ டேப் தான். இந்த டேப் வந்து எதுக்காக யூஸ் ஆகுதுன்னா இது ஒரு ஆக்சுவலாக டபுள் சைடட் டேப் தான். வாலில் வந்து நம்ம ஸ்டிக் பண்ணிக்கலாம். இது ஒரு டிரான்ஸ்பரண்ட்டான டேப் தான். வாலில் ஒட்டிட்டு அது மேலே ஏதாவது ஒரு திங்ஸ் ஒட்டணுன்னா ஒட்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த டேப்பை வந்து யூஸ் பண்ணி நிறைய பால்ஸ் மாதிரி பபுள்ஸ் மாதிரி செய்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு பீஸ் ஆஃப் டேப்பை கட் பண்ணிவிட்டு அதை வந்து ரெண்டாக மடித்து அதை சுற்றி பார்டரில் ஒட்டிடணும். ஒட்டினதுக்கப்புறம் ஒரு பம்போ இல்லை சிரஞ்சோ யூஸ் பண்ணி இப்போ தண்ணி விடுறதா இருந்தால் சிரஞ்சு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அதில் பம்ப் பண்ணனோம்னா அதில் இப்போ ஏர் ஃபில் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தோம்னா அழகான ஒரு குட்டி பலூன் மாதிரி செய்யலாம். இதை வச்சு நிறைய டாய்ஸ் கூட செய்கிறாங்க. இன்னும் இதுக்குள்ளார கிளிட்டர்ஸு அந்த மாதிரிலாம் போட்டு கலர்ஃபுல்லாக செய்கிறாங்க. இல்லை மேலே ட்ராயிங் வரைஞ்சி செய்கிறாங்க. இது பார்க்கவே ஒரு சாட்டிஸ்ஃபைடான வீடியோ தான். இந்த பலூன்ஸை வச்சு நம்ம ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு குட்டீஸ் எல்லாம் விளையாடுறாங்க.
வாவ், செமையா இருக்கு. எனக்கு கூட மாயாக்கா கொஞ்ச நேரம் விளையாடிட்டு தரேன்.